ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான எள்ளு உருண்டை எப்படி வந்து செய்யலான்னு பார்க்கலாம். இந்த எள்ளு உருண்டை டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இது வீட்டில் செய்கிறது கூட ரொம்பவே ஈஸி தான். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின சுத்தமான எள்ளு தான். இருந்தாலும் நம்ம ஒரு டைம் லைட்டாக தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் கொட்டிட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எள்ளு எல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எள்ளை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஈரப்பதத்தை வெயில்லையும் காய வைக்கலாம். நமக்கு டைம் இல்லை அப்படின்னா நார்மலாக வந்து வாணல்லையே வந்து வாட்டி எடுத்துக்கலாம். நான் வாணல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எள்ளை கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலலாம் ஈரப்பதம் வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அப்படியே வந்து எள்ளு ஹீட் ஆகிட்டு மட மடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். எள்ளு வந்து கரைஞ்சிராமல் மீடியம் ஃப்ளேம் சிம் சிம்மு அப்படி பண்ணி வச்சு எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு வறுக்கும் பொழுது நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே வந்து வாணலில் விட்டுறாமல் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுலேயே வச்சுட்டா கொஞ்சம் கரைஞ்சிரும். இதை வந்து நல்லா அப்பப்போ வந்து ஒரு ஃபேன் காற்றுல மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா வந்து எள்ளு வந்து வேர்த்து நமக்கு தட்டில் இருக்கிற ஈரமே எள்ளு வந்து ஒரு மாதிரி ஈர நைப்பாக்கிடும். இப்போ அடுத்ததாக நம்ம எள்ளு உருண்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தலையை தட்டிட்டு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து உடைக்க கஷ்டமாக இருக்கிறதுனால நான் ஹீட் பண்ணி கரைச்சிக்க போகிறேன். வெல்லம் வந்து கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நம்ம வடிகட்டிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தூசி மண் எல்லாம் வந்து நின்றும். இப்போ வடிகட்டின பாகு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இது வந்து நான் வெல்லத்தில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அதனால் அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்டு வெல்லம் நல்லா இந்த மாதிரி நுர பொங்கி கொதிக்க ஆரம்பிக்கும். நமக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கெட்டியாக வந்து வடிய ஆரம்பிக்குது இல்லைங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாகு பதம் செக் பண்ணலாம். நம்ம வந்து எள்ளு உருண்டை உருட்டுறதுக்கு நமக்கு உருண்டை பதம் வரணும். நம்ம தண்ணியில் விட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து தண்ணியில் வெல்லம் கரையாமல் இந்த மாதிரி கையில் உருண்டையாக உருட்டை வரும். இந்த பதம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கும் வாசனைக்கு ஏலக்காய் தூளும் தூவிருக்கிறேன். இது ரெண்டும் நம்மளுடைய விருப்பம்தான். இப்போது நம்ம தட்டில் வச்சுருந்த எள்ளையும் கூடவே கொஞ்ச நேரம் தண்ணியில் கையை நனைச்சிக்கிறதுக்கு ஒரு கிண்ணியில் தண்ணியை வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஓரமாக ஊற்றிக்கலாம். நம்ம எப்போதுமே வந்து எள்ளு உருண்டை செய்யும் பொழுது எல்லா பாகிலையும் எள்ளை போட்டு கிண்டிட்டோம் அப்படின்னா உருண்டை உருட்டுறதுக்குள்ளே வெல்லம் வந்து ஆறி அந்த பாகுடைய வெப்பநிலை வந்து மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு உருண்டை வந்து பிடிக்க வராது, கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சமான பாகு வந்து இதில் ஊற்றி நான் இப்போ மிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா எள் வந்து பாகில் ஒட்டி சுருண்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை நமக்கு தேவையான சைஸில் உருட்டிக்கலாம். ஒருவேளை கையில் வந்து சூடு தாங்க முடியல, இல்லைன்னா கையில் எள்ளு ஒட்டுதுன்னா லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கிண்ணியிலேருந்து தண்ணியை அப்பப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தேவையான அளவுக்கு தண்ணி நனைச்சிட்டு உருண்டை உருட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு உருண்டைகளும் உருட்ட ஈஸியாக இருக்கும். சூடு ஆறுறதுக்குள்ளே இது எல்லாத்தையும் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நம்ம இருக்கிற எல்லா எள்ளையும் வந்து உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணணுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக உருண்டை உருட்டிடலாம். பாருங்கள், இப்போ எனக்கு ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. திரும்ப கொஞ்ச நேரம் வந்து பாகு சேர்த்துட்டு திரும்பவும் வந்து எள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நிறைய அளவிலான எள்ளு உருண்டைகள் செய்கிறீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாகு ஒரு வேளை ஆறிடுச்சுன்னா லைட்டாக சிம்மில் ஹீட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து சேர்த்துக்கோங்க. நமக்கு கரெக்டாக வந்துடும். இது ஆறுனதுக்கு அப்புறம் ரொம்பவே வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுலபமாக இருக்கும். அதே சமயத்தில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.